Samayam Seithigal நேயர்களுக்கு வணக்கம். திருப்பூர் மாவட்டத்துல ஏற்கனவே ரித்தன்யா அப்படின்ற ஒரு பெண்ணினுடைய மரணம் பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அந்த பெண்ணுடைய மரணத்துக்கு காரணம் வரதட்சணை கொடுமை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பல பேர் வந்து பல கருத்துக்களை வந்து சொன்னாங்க, பல காரணங்கள் கொடுக்கப்பட்டது, பல தீர்ப்புகள் அப்படின்ற மாதிரி மக்கள் தரப்புல இருந்தே வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்தது. ஆனா இந்த ரித்தன்யாவினுடைய மரணத்திற்கு காரணம் வந்து யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணவர் கவின், அவங்களுடைய பெற்றோர் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த வழக்கு எந்த நகர்வுல போயிட்டு இருக்கு, அவனுக்கான தண்டனை உகந்த தண்டனை வந்து கொடுக்கப்பட்டதா, இப்படி பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ரித்தன்யாவுடைய தந்தை இப்போ சமீபத்துல கூட சரியான முறையில வழக்கு பதிவு பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி ரித்தன்யாவினுடைய வழக்கே இன்னும் முடிவடையாத நிலையில மீண்டும் ஒரு பெண் வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. காரணம் வரதட்சணை கொடுமை. வரதட்சணைக்காண்டி டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி 1961லயே போடப்பட்டாலும் இப்ப வரைக்கும் 2025லயுமே வந்து தொடர்ந்து பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமை காரணமாக வந்து இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய வேதனை அளிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரித்தன்யாவும் திருப்பூரை சேர்ந்த ஒரு பெண்ணாதான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப திருப்பூரை சேர்ந்த மற்றொரு பெண்ணுக்கு தான் இந்த அநியாயமும் நடந்திருக்கு. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த பிரீத்தி அப்படின்ற ஒரு பெண், இவங்களுக்கு திருமணமாகி 10 மாதத்துல இவங்க வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமணத்தின் போது வரதட்சணையாக 25 லட்சம் ரூபாய் பணம் அந்த பெண்ணின் பேர்ல எவ்வளவு தொகை வந்து பணமா போட்டிருந்தாங்களோ அது வேணும்னு சொல்லி கணவர் வீட்டுல இருந்து வாங்கிட்டாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. நகையாக 90 பவுன் வந்து பேசியிருந்ததாகவும் 120 பவுனை வந்து வரதட்சணையாக கேட்டதை விட அதிகமாகவே வந்து பிரீத்தியினுடைய வீட்டார் வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இனோவா காருமே வந்து 35 லட்சம் ரூபாய் மதிப்புல உள்ள ஒரு காருமே வந்து நாங்க வரதட்சணையாக கொடுத்திருந்தோம் கல்யாணத்துல அப்படின்ற மாதிரி பெண்ணினுடைய வீட்டார் வந்து செய்திகள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி அப்புறம் என்னதான் பிரச்சனை, எதற்காக வரதட்சணை இதை கேட்டதை விட அதிகமா கொடுத்த பின்னாடியும் எதுக்காக வரதட்சணை கொடுமை வந்தது அப்படின்ற மாதிரியான கேள்வி வரும் பொழுதுதான் பிரீத்தியினுடைய வீட்டுல ஒரு பூர்வீக சொத்து இருந்ததாகவும் அந்த பூர்வீக சொத்தை விற்கும் பொழுது பிரீத்தியினுடைய பங்கு அது மட்டுமே கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை மறைமுகமாக தெரிஞ்சு கொண்ட பிரீத்தியினுடைய கணவர் வீட்டார் அந்த 50 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பிரீத்தி கிட்ட தொடர்ந்து தொந்தரவு செஞ்ச காரணத்தினால பிரீத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய அம்மாவோட வீட்டுக்கே வந்து போயிருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு வார காலமாகவே வந்து மன உளைச்சல்ல இருந்த பிரீத்தி யாரிடையும் சரியாம பேசாமலாம் இருந்திருக்கிறாங்க. அம்மா கடைக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த இடைவேளையில தான் பிரீத்தி வந்து இந்த மாதிரியான முடிவெடுத்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. தூக்கிட்டு தற்கொலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய பெற்றோர்களும் அவங்களுடைய உறவினர்களும் வந்து மாப்பிள்ளை வீட்டார கைது பண்ணணும்னு சொல்லி பெண் வீட்டார் தரப்புல இருந்து வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கு. 24 மணி நேரம் ஆகி பிரீத்தி இறந்து 24 மணி நேரம் ஆகியுமே அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே வந்து பதிவு பண்றாங்க. பிரீத்தியை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் மாவட்டம் ஈரோடு வீரப்பன் சத்திரத்துல தான் அவங்க வந்து வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பிரீத்தியினுடைய உடல் தற்போது போஸ்ட்மார்ட்டம்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளும் வெளியாகியிருக்கு. இப்போ பிரீத்தியினுடைய வழக்குக்கான விசாரணையை வந்து காவல்துறையினர் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இருந்தாலுமே பெண்ணினுடைய வீட்டார் 24 மணி நேரம் ஆகியுமே இன்னும் யாரையுமே கைது செய்யல அப்படின்ற ஒரு புகாரையுமே கொடுத்திருக்கிறாங்க. சோ வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்றதுதான் காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம் பிரீத்தியினுடைய மரணம் என்ன, பிரீத்தியினுடைய மரணத்துக்கு பின்னணி என்ன, அவங்களுடைய காரணம் என்ன, வழக்கு விசாரணையில என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் சப்போர்ட் பண்ணலையா, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம கண்டிப்பா விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா ரித்தன்யாவினுடைய மரணம் முடிஞ்சு அதுக்கே ஒரு தீர்வு, ஒரு தீர்ப்பானது இன்னும் வராத நிலையில அதுக்குள்ள அடுத்த ஒரு மரணம் ஏன் திருப்பூர் பகுதியிலேயே வந்து சுத்தி சுத்தி நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. திருப்பூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் ரித்தன்யாவும், திருப்பூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் பிரீத்தியும். ஏன் அந்த பகுதியில அதிக வரதட்சணை கொடுக்குறாங்களா, இல்ல அதிகமான வரதட்சணை கேட்கப்படுதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் எழுது. இதுக்கெல்லாம் காரணங்கள் என்ன, எதற்காக தொடர்ந்து வரதட்சணை கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. அதுக்கு முக்கிய காரணங்களாக சில விஷயங்கள் இருக்கு. முதன்மையான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். என்னதான் கல்வி இருந்தாலும் கல்வி பெற்ற பிறகும் அந்த பெண்கள் அதை வந்து வரதட்சணை கொடுக்க வேணாம் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ரிதன்யாவும் சரி பிரீத்தியும் சரி இந்த இடத்துல வந்து படித்த பெண்களாக தான் இருக்கிறாங்க. இருந்துமே வந்து இந்த கொடுமையானது நடந்திருக்கு. ஆனாலுமே கல்வி அப்படின்றது கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கும். கல்வி போகும்பொழுதுதான் அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு கிரியேட் ஆகும். கல்வி நிலையங்கள்ல இது பத்தினா ஒரு டிபேட்ஸ், இதை பத்தினா ஒரு பேச்சுக்கள் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதே மாதிரி இன்றைய சொசைட்டில டௌரி வாங்குறது அப்படின்றது சட்டப்படி குற்றம் அப்படின்றது இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு போய் சேரலையோ, டௌரின்றது தப்பே இல்லை அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான் மக்கள் கிட்ட சில பேர்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு. அதுவுமே மாறணும். அப்பதான் இந்த மாதிரியான தற்கொலைகள் எல்லாம் தவிர்க்க முடியுமோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. பழமையான மரபுகளை கடைபிடிச்சிட்டே இருக்கிறது. இப்போ சதி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிதான் வந்து அதெல்லாம் தடை செஞ்சிருந்தாங்க. ஆனா இதையுமே தடை செஞ்சுமே இன்னுமே கொஞ்சம் வழக்கத்துல இருக்கிற காரணத்தினாலதான் இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எங்க அவங்க திருமணம் செஞ்சு போறக்கூடிய வீட்டுல அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், பினான்சியல் செக்யூரிட்டி வேணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இதுக்கு ஒரு காரணமோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா அங்க போற பொண்ணுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, பினான்சியலா அவ கஷ்டப்பட்டுற கூடாது அப்படின்றதுக்காகவே பெற்றோர்களும் தங்களுடைய அளவுக்கு மிஞ்சினதை வந்து டௌரியாக, திருமணத்திற்கான ஒரு டௌரியா கொடுக்கறது அப்படின்றதுமே இதுக்கு ஒரு காரணமோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதுக்கு பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பா தேவைதான். ஆனா அது பெண்ணே தன்னை பார்த்து கொள்வதற்கான ஒரு பினான்சியல் சப்போர்ட்டை தான் கொடுத்துருக்குமே தவிர குடும்பத்தினரே அதிகப்படியான ஒரு டௌரியை வந்து கொடுக்கறது அப்படின்றதுதான் இதுக்கான ஒரு முக்கிய காரணமோ அப்படின்ற சில பார்வைகளும் இருந்துட்டு தான் இருக்கு. பொதுவான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தணும். கல்வி நிலையங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து இதை ஒரு பேசும் பொருளாக இருந்துட்டே இருக்கணும். இதை வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம டௌரின்றது எவ்வளவு தவறான விஷயம், அதை கேட்டு வாங்குறதும் சரி தானா போய் கொடுக்கணும்ன்ற அவசியமும் இல்லை அப்படின்ற ஒரு சொல்லாடலா இருக்கட்டும், ஒரு டிபேட்ஸ் ஆனது கல்வி நிலையங்கள்லயுமே இருந்துட்டே இருந்தா மட்டுமே இதை தவிர்க்க முடியுமோ அப்படின்ற சில விஷயங்களும் இருக்கு. இன்னும் இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சமுதாயம் இன்னும் ஒரு பேட்ரியார்கியல் சொசைட்டியா இருக்கிறது தான் ஒரு முக்கிய காரணமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆணாதிக்க சிந்தனைகள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இது ஆணாதிக்க சிந்தனையில இருந்து வர்ற ரூட்ஸ் தான் கேஸ்டா இருக்கட்டும், இல்ல பெண்கள் மீதான நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் அப்படின்னு சொல்லி அதோட டிவிஷன்ஸ் தான் வேறே தவிர இதுக்கு மொத்தத்துல ரூட்டா இருக்கிறது ஒரு ஆணாதிக்க சிந்தனை தான் எல்லாத்துக்குமே காரணமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. வீட்லயே வந்து சில சொல்லாடல்கள்லாம் இருக்கு. அதாவது பொண்ணு கொடுத்து நாங்க பொண்ணு எடுத்தோம் அப்படின்ற மாதிரியான சொல்லாடல்களை கண்டிப்பா நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா இங்க இருந்தே இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பொண்ணு அப்படின்றது ஒரு பொருளா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பொண்ணு ஏதாவது கொடுத்து வாங்குறது அப்படின்றது பொருளை தான் கொடுத்து வாங்குவோம். ஆனா இந்த இடத்துல வந்து சொல்லாடல்கள்லயே சில பேச்சு வழக்குகள்லயே வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட இந்த மாதிரியான சொல்லாடல்கள் இருக்கு. இதையே மாற்றணும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இந்த மாதிரியான பெரிய ஒரு விஷயத்துல இருந்து தவிர்க்கும். இதெல்லாம் வந்து முதல்ல நம்ம மாத்திக்கணும். மாத்திக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் ப்ரீச் பண்றது மூலமாக இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தவிர்க்கலாம் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ பிரீத்தியினுடைய மரணத்திற்கு எந்த மாதிரியான விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வேற என்ன அப்டேட்ஸ் எல்லாம் வருது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.